ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி பிரியாணிக்கு தேவையான அரிசியை ஊற வச்சுக்கலாம். ஒன்று, மூன்றரை படி கழுவிக்கலாம். நல்லா கழுவி வச்சு இப்போ ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வெங்காயம், தக்காளி, தக்காளி அரைச்சது, வெங்காயம் அரைச்சது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா மல்லி தழை அரைச்ச பேஸ்ட்டு, பட்டை வகை, புதினா மல்லி மேலே தூவி விடுறதுக்கு. ம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கனை அலசிக்கலாம். எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சரி ரைஸா அத்தை எங்க
அரைச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நான் வெயிலில் வதக்கின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா எனக்காக கொடை பிடிக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போமா? இங்கம்மா
நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பே பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
விளையாட்டுங்க வா.
இப்போ பூண்டு பேஸ்ட்டும் கூடவே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பே பேஸ்ட்டு சேர்த்தோம். இப்போ பூண்டு எல்லாமே தனித்தனியாக நாங்கள் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புதினா மல்லி அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். உடனே மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ம் இப்போ புதினா மல்லி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். கூடவே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி ப பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வேணும் மசாலா சேர்த்துக்கலாம். காரத்தூள் சேர்த்துக்கலாம்.
பிரியாணி பவுடர்,
அதான் மல்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
பிரியாணி கிரேவி ரெண்டு.
மூணு நாலு படி. ஓகேவா? ரெண்டு படிக்கா?
ஆ.
மூணு போட்டு கொதி வந்தோடனே அரிசி போட்டுக்கலாம். நல்லா ஒல் ஒலை கொதிக்குது. இப்போ அரிசி போட்டுக்க வேண்டியதான்.
வர வர
ம் அரிசி போட்டுக்கலாம்.
எடை வா பாப்பா.
ம் லெமன் புழிஞ்சிக்கலாம்.
விதை எடுத்துட்டியா பாப்பா?
ம் உப்பு எடு.
இந்த கல் உப்பு அங்கேயே தான் இருக்கும்.
ரெண்டு பழம். நம்ம தயிர்லாம் சேர்க்கலை, அதனால் ரெண்டு லெமன் தான் நம்ம புழிஞ்சிக்கிறோம். தயிர் எதுவும் நம்ம சேர்க்கலை. பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, பிரியாணி நல்லா வெந்துட்டு வருது. இங்கே பாருங்க, நல்லா பிரியாணி நல்லா வெந்துட்டு இருக்கு. பிரியாணி தம் போட்டுக்கலாம். வாழை இலையை வச்சு கறி போட்டுக்கலாம். வெயிட்டாக ஒரு குண்டான் வச்சுக்கலாம். வெயிட்டாக ஒரு குண்டான் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நெருப்பை பரப்பி விட்டுக்கலாம் தம் போடுறதுக்கு. இருபது நிமிஷம் தம். தம் அடிச்சாச்சு. பாருங்க, சூப்பராக சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இப்போ சுட சுட இருக்கு பாருங்க.